அந்த உபரி நிதி நீங்கள் செலவு பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து டிவோட்டிஸ் கிட்டே நீங்கள் கால் ஃபார் பண்ணணும் அப்ஜெக்ஷன்ஸை. டிவோட்டிஸ் அப்ஜெக்ஷன் சொன்னதுக்கு அப்புறம் தான் you can go ahead with that. இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் you have to get trustees approval. Trust board resolution ஒன்று நீங்கள் ட்ரஸ்ட் போர்ட் ரெசல்யூஷன் நீங்கள் வாங்கணும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா till nine one two thousand twenty five no trustees were appointed by the H R N C department for the temple. They uh, said very clearly that it was not our intention to uh, to uh, you know to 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 prolong with the construction. It is not our intention. First two weeks வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் கண்டெம்ட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் நோட்டீஸ் ஆர்டர் அதுக்கப்புறம் கண்டெம்ட்ல they stop the construction. They gave an apology. They came.
But அந்த டெசிஷன் எடுத்ததுக்கு Ah
Yes, it is wrong. It is wrong. நீங்கள் H R N C ஆக்ட்னு ஒன்று இருக்கு.
ம்
ஆக்டில் உங்களுக்கு வணிக வளாகம் ஹெச்ஆர்என்சியே வந்து எடுத்து கட்டலாமான்னு இருக்கா? டெம்பிளே இல்லாமல் டிலாபிடேட்டட் கண்டிஷன்ல இருந்தால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
ம்
ஸோ அந்த முறைகேடு வந்து அதுலேருந்து ஆரம்பிக்குது. வேற லாட் ஆஃப் முறைகேடு இன் that also.
ம்
Second, temple lands இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட டெம்பிள் லேண்ட்ஸ் வந்து என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு.
ம்
ஹெச்ஆர்என்சியே வந்து ஜியோ கொடுக்குறாங்க, நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு.
ம்
அது எந்த அமௌண்ட்ல கொடுக்குறாங்கன்னா டெம்பிள் ஃபண்ட்ஸோட thirty six one sixty six one மூலமாக எடுத்து கொடுக்குறாங்க. H R N C act வந்து சேரிட்டபிள் பர்பஸஸ்க்கு தான் இருக்கு. நீங்கள் ஏன் வந்து வேட பாடசாலையை வந்து கட்ட மாட்டேங்கிறீங்க?
ம் ஆ
நீங்கள் ஏன் கோஷாலைஸ் வந்து கட்ட மாட்டேங்கிறீங்க? உங்களை யார் அன்னதான கூடம் வந்து கட்டக்கூடாதுன்னு யார் சொன்னா?
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பில் விவாதம் செய்ய வந்திருக்கிறோம். இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதிராக ஹைகோர்ட், supreme court தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வழக்கில் கூட்டிகிட்டே இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் தொடர்ச்சி தூரம் போட்டுட்டு நாங்கள் வந்து ஆன்மீக புரட்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு அவங்க பேசிட்டு தான் இருக்கிறாங்க. நேற்று ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கிறது. அது குறித்து விரிவாக பேச வந்திருக்கிறோம். நமது அரங்கத்திற்கு அட்வொகேட் திரு ஜெகநாத் அவர்கள் வந்திருக்கிறார். அட்வொகேட் ஜெகநாத் அவர்கள் சமீபத்தில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தை வெளியிட்டதே நம்முடைய மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். The first native voice of Madras அப்படின்னு சொல்லி கசலு லக்ஷ்மி நரசிம்ம செட்டி அப்படிங்கிறவரை பற்றி. சரி, இவர் யார் அப்படின்னா, இந்த மெட்ராஸ் பிரசிடென்சின்னு ஒன்று இருந்ததில் அப்போ வந்து the Indian owned first paper the Crescent அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்குலேயே வெளிவந்திருக்கிறது. அவர் குறித்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சென்னை நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இந்து தர்மம் சார்ந்த பல லிட்டிகேஷன்ஸ், பிஎல் அப்படின்னு சொல்லுவோம், பொதுநல வழக்குகளை தொடர்ந்து போட்டுட்டு பல தீர்ப்புகளையும் சாதகமான தீர்ப்புகளையும் பெற்று வருகிறார். இவர் தான் இந்த வழக்கிலையும் வாதாடி இருக்கிறார். அவரை வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் sir. Thank you so much for having me sir.
இந்த வழக்கு அப்படிங்கிறப்ப நம்ம செங்கல்பட்டு, அதில் நந்திவரம், அதில் இருக்க கூடுவாஞ்சேரி, அங்கே வந்து நந்தீஸ்வரர் கோயில் இருக்குது அப்படிங்கிறாங்க. பதினாறு ஏக்கர் நிலம், அதில் வந்து வணிக வளாகம் கிட்ட கிட்டத்தட்ட பத்து கடைகள் கட்ட இருந்தப்ப இதை எதிர்த்து அந்த பக்தர்கள் சார்பாக பாஸ்கர் அப்படிங்கிறவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுகிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது H R C ஆக்டுக்கே எதிராக இருக்கிறது நீங்கள் பண்ணுறது அப்படின்னு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. அதுலேருந்தே ஆரம்பம், நீங்கள் தான் அதுக்கு ஆஜராகிறீங்க. என்ன பிரச்சனை ஆரம்பத்தில் எப்படி இது தொடங்கியது?
Thank you so much for having me. Uh, First and foremost, I would like to thank my senior Thiru Muthukumar Sami அவர்கள். Is not with me, so அவர் தான் எனக்கு senior. And I would also like to thank Honourable Justice, Chief Justice Mister Sriram, who has given the order. நான் அவர் கொடுத்த ஆர்டர் தான் அங்கே பேசியிருக்கேன். And of course my client Mister Bhaskar, who had given me the opportunity to fight on behalf of him. So இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா, there was government order which was passed in which இந்த அவங்க வந்து டெம்பிள் நிலத்தில், அதாவது கோயில் நிலத்தில், லேண்ட் வந்து கோயிலுக்கு சொந்தமானது, கோயில் வந்து ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமானது. கோவில் நிலத்தில் அவங்க வந்து வணிக வளாகம், அதாவது தமிழில் வணிக வளாகம், இங்கிலீஷில் வந்து shopping complex or commercial complex கட்ட போகிறோன்னு வந்து they have issued a G O.
complex
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, they have issued this H R N C themselves, அவங்களே முன் வந்து they have issued a G O for construction of shopping complex.
ம்
அந்த டெண்டரை வந்து they have given it to another another construction company
அதாவது டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் tender they are issuing. Ah
issuing. Uh, they are, they are giving out the tender to another uh, company, to another construction company. Um, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஊர் மக்கள் வந்து they are agitating against this particular thing, because உங்களுக்கே தெரியும், எந்த டிவோட்டியாக இருந்தாலும் கோயில் நிலத்தில் you have to do some charity because it's very prime source of land. So அதில் வந்து we have to do as per the act of the H R and C department. So when there is something contrary to what the act is, so அதுக்கு வந்து போராட்டம்லாம் பண்ணி they gave representations and they they gave complaint. So Mister Bhaskar வந்து எனக்கு வந்து தொடர்பில் வந்தார். It's a good friend of mine. So Bhaskarji வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி வந்து this is how it is, whether it will stand the scrutiny, the judicial scrutiny, whether it can be filed. So நான் பாஸ்கர்ஜியோட பேக்ரவுண்ட் அதெல்லாம் இது பண்ணிட்டு, whether it's a genuine case. See, when we file a public interest litigation, நம்மளுக்கு வந்து we have a conscience. First அது genuineness we will have to test. So அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் we decided to go ahead and file a public interest litigation in which shopping complex வந்து it should not come in temple. This is the main thing. இதான் மெயின். அதுலேயே பார்த்தீங்கன்னா thirty six one, sixty six one and I think thirty four of the H R and C Act, இந்த மூணு செக்ஷன்ஸ் தான், ப்ரொவிஷன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கு கான்ட்ரவென்ஷனாக இருக்குது. ஆக்டில் வந்து ப்ரொவிஷனே கிடையாது. Instead of saying it is contrary to this, there is no provision in the act for you to construct shopping complex. So அந்த கிரவுண்ட்ஸ் எடுத்து நாம வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் நாம வந்து we filed இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட். ஃபைல் பண்ணதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் மாதத்தில் Honourable Justice, Acting Chief Justice, I remember correctly, Thiru Krishnakumar அவர்கள் was sitting here in September as Acting Chief Justice.
ம்
In September twenty twenty four, that is last year in September he was here.
Twenty twenty four.
So ஏற்கனவே வந்து அட்மிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்தது. அப்போ வந்து அவங்க கவுண்டர் கொடுக்காம they were doing the construction. அதாவது வந்து அதர் சைடு வந்து கவுண்டர் கொடுக்கல, they were going ahead with construction. So construction ஆரம்பிச்சது வந்து it is a very wrong, especially when the matter is pending in the court.
But அதுக்கு முன்னாலே இடைக்கால தடை கொடுத்துருந்தாங்க.
No, no, no. Till then it was not there.
Ah
September, when this matter came up for hearing before uh, Justice Krishna Kumar's bench, Honorable Justice Krishna Kumar's bench, when he was the A C J, then I raised the plea, இந்த மாதிரி பண்றாங்க, either let them file the counter or let them stop the construction.
ம்
அப்போ வந்து he went through the papers and he said, what you are saying is correct. We'll grant a limited stay. We'll see if they are giving the counter in the meantime. Limited stay கொடுத்தாரு. அதுக்கப்புறம் stay was extended. They also filed the counter. So stay was getting extended in the meantime. இப்போ அந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா, despite giving an order of interim stay, my allegation against them was they were doing, that is my client's allegation, Mister Bhaskar's allegation was he was the, the H R N C department was doing the construction. அவங்க வந்து in spite of இடைக்கால தடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னு. நான் கூட நிறைய தடவை பாஸ்கர் சார் கிட்ட சொல்லியிருப்பேன், don't be அந்த மாதிரி சொல்லாதீங்க ji, it might not be correct. No ji, it is happening, I will show the photos with யூன்னு சொல்லிட்டு, then he shared the photos with me and uh, he did a site inspection and he showed all the photos to me.
ம்
He had videos with me. He took enough pains to ensure that the information what he gave was important and reliable information, valid information.
ம்
Uh, and the information கொடுத்ததுக்கு அப்புறம் once the photos came, it was clear contempt. So the first procedure is to give a notice. Despite receipt of the contempt notice, they were going ahead with the construction. So that's when we uh, filed the contempt also, which was at that point of time it was there.
ம்
During the pendency of the contempt, uh, it was then tagged along with this main writ petition.
அதுதான் ஸ்ரீராம் செந்தில்குமார் பெஞ்சுக்கு வந்தது.
Yes, by that time what happened, uh, uh, Justice Krishna Kumar was transferred to Chief Justice as Manipur, and Honorable Justice Sriram had taken over here as the uh, Chief Justice of the Madras High Court.
Mani
So this matter came before uh, uh, the Honorable Chief Justice, and the uh, the bench led by Honorable Chief Justice வந்து interim stay until further orders கொடுத்தாங்க. By that time அவங்க வந்து H R N C construction வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம் Arun Natarajan appeared for the
திரு Arun Natarajan was was the uh, special government pleader. I have to thank him also. ஏன்னா அவரோட good officers வந்து he used his good officers to give proper advice to his clients that don't do this, it is இதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் they stopped the construction.
ம்
அதுக்கப்புறம் வந்து the matter was taken up for hearing on uh, I think November or December if I'm not wrong.
ம் ஆ
அதுக்கப்புறம் வந்து they posted the matter for a particular date on nine one two thousand twenty-five for final hearing, by which time they had filed the counter in the contempt and I had also filed the rejoinder to the counter what they had filed.
twenty five January.
So all the pleadings were complete, so we were ready for the arguments. So nine one வந்து the matter was taken before Honorable Justice uh, Sriram, who was the Chief Justice of the Madras High Court right now.
ம்
அவர்கிட்ட தான் கேஸ் வந்தது. So we made sure that we were ready for the case on that particular day. அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் we argued the matter.
There were only three points. One was uh, due credit to the Honorable Chief Justice because uh, in spite of the busy schedule with regard to public interest litigations, what he had, uh, he uh, gave the time to hear me patiently.
ம் ம்
So அதுக்கு நான் வந்து I have to thank the Honorable Madras High Court for that. The uh, uh, issues involved, the legal issues involved is very simple. thirty-six one, utilization of surplus funds, sixty-six one, which is uh, also to be read along with thirty-six one, and to an extent section thirty-four with regard to land.
சரி. ம் ம்
Now, uh, in the aspect வந்து I told Bhaskar sir, sir look, this is how it is, இப்படி தான் சொல்லி. So thirty-six one என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா utilization of surplus funds. So we then put forward our argument. Surplus funds ஒரு கோயிலில் நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், அதாவது எப்படி நீங்கள் செலவு பண்ணணும்.
ம்
சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ்னால் தமிழில் வந்து எனக்கு தெரிஞ்சு உபரி நிதின்னு சொல்லுவாங்க.
உபரி நிதி. ஆமாம்.
அந்த உபரி நிதியை நீங்கள் செலவு பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து டிவோட்டிஸ் கிட்டே நீங்கள் கால் ஃபார் பண்ணணும் அப்ஜெக்ஷன்ஸை. டிவோட்டிஸ் அப்ஜெக்ஷன் சொன்னதுக்கப்புறம் தான் you can go ahead with that. இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் you have to get trustees approval. Trust board resolution ஒன்று நீங்கள் ட்ரஸ்ட் போர்ட் ரெசல்யூஷன் நீங்கள் வாங்கணும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா till nine one two thousand twenty five no trustees were appointed by the H R and C department for the temple.
இப்போ அந்த இடத்துல இருந்தா நான் இப்போ அந்த இடத்துல இருந்தா அடுத்த நான் கேள்வி கேட்கணும்.
It's a very important thing.
இப்போ ஒரு கோயில் சம்பந்தமான ஏதாவது ஒரு ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அறங்காவலர் குழு அவங்க தான், அந்த ட்ரஸ்டீஸ் அவங்க எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ட்ரஸ்டீஸ் தான் பண்ணணும்.
பிறகு அது அடுத்த கட்டமாக அப்படி தான் போகணும். இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த நந்தீஸ்வரம் வர கோயிலில் ட்ரஸ்டியே அந்த உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கிற அந்த நாள் வரை ட்ரஸ்டியே அவங்க நியமிக்கலை ஒன்று.
Yes yes it was accepted by the department, it's on record.
அட ஆ அப்படின்னா ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இந்த இது எடுத்திருக்காங்க, முன்னெடுத்திருக்காங்க.
They don't have the juris. Yes, executive officer had done that.
அப்படி அப்படிங்கிறப்ப இப்போ கண்டெம்ட் ஆஃப் the court அப்படிங்கிறப்போ அந்த பர்டிகுலர் அதிகாரி தான் அதற்கு பைடு பண்ணணும்.
Yes. ஆமாம்
இப்போ அவருக்கு என்ன தண்டனை?
ஆமாம்
இப்போ நம்ம வந்து ஒரு தவறு செய்து விட்டது ஒரு அந்த ஆஃபீஸ் அப்படிங்கிறது நமக்கு புரியுது.
இல்லை அல் அல்
அந்த ஆஃபீஸருக்கு என்ன தண்டனை?
அப்போ என்ன ஆச்சுன்னா நான் சொல்லிடுறேன். Since the matter was taken up together, uh, since the main matter was to be taken, so we decided the contempt will be closed, because once you take up the main matter, contempt need not be there, it can be closed. Second thing is, as far as the uh, the H R and C அதிகாரி நீங்க சொல்றீங்க இல்லையா, they had stopped the construction and they uh, said very clearly that it was not our intention to uh, to uh, you know to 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 prolong with the construction. It is not our intention. First two weeks வந்து construction பண்ணாங்க. அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் கண்டெம்ட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் நோட்டீஸ் ஆர்டர் ஆனதுக்கப்புறம் கண்டெம்ட்ல they stop the construction. They gave an apology. They came and
but அந்த டெசிஷன் எடுத்ததுக்கு Ah
yes, it is wrong. It is wrong. I it, it is actually wrong. They shouldn't have done that. But subsequently they stopped it. So uh, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா they gave an undertaking that they will not go ahead with the construction afterwards. So that is how it is. Yes sir.
அதுக்கப்புறம் வந்து இவங்க H R N C சார்பாக உச்சநீதிமன்றம் போகிறாங்க.
ஆஹா, அது ஃபர்ஸ்ட் நான் ஆர்டர் சொல்லிடுறேன், என்ன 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 இருக்குன்னு சொல்லிடுறேன்.
ஆர்டர்ஸ் ஆமாம் ஆமாம் இனிமேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க.
Nine one two thousand twenty ஃபைவ்ல என்ன what took place I will have to tell you. So thirty six one வந்து என்ன சொல்லுதுன்னா, உ- உபரி நிதியை வந்து ட்ரஸ்டீஸோட இது அது ஒன்று ஒன்று.
ட்ரஸ்ட் அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, கை வைக்கக்கூடாது. ஆ
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் தோப்புலான் செட்டியார்னு ஒரு கேஸ் இருக்கு, அந்த கேஸையும் நம்ம சைட் பண்ணோம்.
ஆ
ப்ளஸ் ஏ ஏ கோபாலன் கேஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது போக மிஸ்டர் டிஆர் ரமேஷ் சார் இருக்கார் இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், is very important.
ஆமாம். ம் ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு. ஆ
ஆமாம், so T R Ramesh sir had filed a case in in Supreme Court.
ம்
He has got favourable orders.
ம்
In Madras High Court he had filed few cases. அதையும் நம்ம வந்து சைட் பண்ணியிருந்தோம். It was not part of the order, it was part of the arguments.
ம் ம்
I had a discussion with uh, my client also, Mister Bhaskar, regarding this, and I told him that look, this is how it is.
ம் ம்
Thirty six ஒன்ல வந்து with regard to surplus funds வந்து அவங்க பண்ணது it is manifestly wrong அப்படின்னு சொல்லி we we went ahead.
ம்
We presented our case before the first bench here in the Madras High Court.
ம்
அதில் வந்து ஆக்டில் நீங்கள் H R N C ஆக்ட்னு ஒன்று இருக்குது.
ம்
ஆக்டில் உங்களுக்கு வணிக வளாகம் ஹெச்ஆர்என்சியே வந்து எடுத்து கட்டலாமான்னு இருக்கா? சி, ஒரு executive office assuming trust board resolution இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்படி இருந்தால் கூட நீங்களே வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட ரோலை நீங்கள் எடுத்து பண்ண முடியாது.
ம் எடுத்துக்கோங்க.
This is the very important thing.
ம்
Thirty six one and sixty six one utilisation of surplus ஃபண்ட்ஸில் H R N C cannot take over the role of a construction company.
ம் ம்
You can give that land.
ம்
I'm not saying you have to do it, but to play devil's advocate, thirty six one sixty six ஒன்ல surplus funds நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பண்ணுங்க.
ம்
அதுக்கப்புறம் then we can see. See அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா there lot of noble intentions.
ம்
நீங்கள் வேத பாடசாலை அமைக்கணும்னு இருக்கு, சரிங்களா, ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டணும்னு இருக்கு.
ம்
எங்கேயுமே பார்த்தீங்கன்னா they've not done that.
ம்
And நீங்கள் நம்ம தமிழ்நாடு, if I can just say this without going into the case for a moment, sir, in our state, நம்ம ஸ்டேட் வந்து it is endowed, it டிபார்ட்மெண்ட்டே endowment தான். It is endowed beautifully with one of the most beautiful temples in the world. இந்த மாதிரி ஆர்கிடெக்சர் நீங்கள் வேர்ல்டில் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. It is only in Tamil Nadu. This everybody will accept. There can be nobody who can deny this. So it is incumbent upon the uh, H R N C department to maintain it properly. அந்த ஹெரிட்டேஜ் வந்து மாறாமல் மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான் அவங்களோட ப்ரைம் மெயின் இம்பார்ட்டண்ட்டான ஒப்ஜெக்டிவ், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து administration, this that this that everything comes. நீங்கள் டெம்பிள்னு ஒன்று இருந்தால் தான் நீங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் சார். டெம்பிளே இல்லாமல் டிலாபிடேட்டட் கண்டிஷனில் இருந்தால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
ம்
ஸோ அந்த முறைகேடு வந்து அதுலேருந்து ஆரம்பிக்குது. வேற லாட் ஆஃப் முறைகேடு இன் that also.
ம்
Second, temple lands இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட டெம்பிள் லேண்ட்ஸ் வந்து என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு.
ம்
ஸோ என்க்ரோச்மெண்ட்ல இருக்கிற லேண்டை வந்து எப்படி ஃபர்ஸ்ட் என்க்ரோச்மெண்ட்ல வந்தாங்கன்னு that's a different issue.
But subsequently it is under encroachment. Those lands also have to be removed and that particular land has to be repatriated back to the temple. நீங்கள் அந்த லேண்டை வந்து டெம்பிள் ஓனர்ஷிப்க்கு நீங்கள் திருப்பி கொடுக்கணும். ஏன்னா ஃபுல்லாக
அது ஆறாயிரம் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூறு கோடி சொத்துக்களை மீட்.
I am not, நான் அதை பார்க்கல சார், நான் அதை பார்க்கல.
நீங்கள் அந்த முதல்ல அந்த புக்கு, காஃபி டேபிள் புக்கு பார்த்துருக்கீங்களா?
இல்லை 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 நான் அதெல்லாம் பார்க்கறது இல்லை sir. I am sorry, with due respect, அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா I'm sorry. Third thing is, because we know the route and we know the reality here.
ம்
I'm not saying what they have said is right or wrong, but we don't, I don't see that as uh, ஒரு இது.
ம்
தேர்ட் திங் is, நம்மளுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது HRNC
இல்லை, அது அதில் நேர்மையாக இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, நான் sir, it's it's a government. Obviously, as part of the government, you have to do what.
Manipulation இருக்கும்.
I'm not saying that.
ம்
I don't want to be on record to say that, but we all know how the government functions.
ம்
Any government. I'm not saying this government alone.
Okay okay.
Any government, that is how it is. So as far as this particular uh, thing is concerned, இப்போ உபரி நிதியை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னு இருக்கு. So that we have said. And இதை ஏற்றுக்கொண்ட ஹானரபிள் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லுக், நீங்கள் பப்ளிக் லேண்டில் வந்து, டெம்பிள் லேண்டில் வந்து டெம்பிள் மணியை வச்சு நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டீங்க, அந்த டெமாலிஷ் பண்ணீங்கன்னா இப்போது it will be a loss.
பண்ணிட்டீங்க. ஆமாம், அது loss.
So இதில் ஆக்டில் நீங்கள் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, for poor marriages, most importantly for I think for அன்னதானம்.
ம் ம் ம்
நம்ம கல்ச்சரில் இருக்கிற one of the very important thing is கோதானம் அண்ட் அன்னதானம்.
ம் அன்னதானம்.
நம்ம hindu தமிழ் கல்ச்சரில் நிறைய பேருக்கு hindu தமிழ்னு சொன்னால் பிடிக்கிறது இல்லை, but it is our Hindu Tamil culture.
ம் ம்
நம்ம hindu தமிழ் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா கோதானம் is a very important aspect, அன்னதானம் is also very important aspect.
ம் ம்
So அதில் பார்த்தீங்கன்னா you utilise that particular thing for doing அன்னதானம். யாருக்குமே அன்னதானம் பண்ணுறது வந்து தப்புன்னு வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த ஒரு நோபல் அப்ஜெக்டிவ் ஆக்டில் இருக்குது. அது நீங்கள் அந்த நீங்கள் அந்த ஆப்ஜெக்ட் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
அந்த இடத்த அதை யூஸ் பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணுங்க.
Don't if you don't want to demolish it. You ஆக்சுவலாக வந்து what the first bench சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெமாலிஷ் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்து once the order was pass, it was to demolish only. But since the special government pleader made a request, they wanted to be in unison with me. I initially refused, but but then I found it also to be correct. I had to ask my client. My client said, நீங்க உங்களுக்கு கரெக்டாக என்ன தோணுதோ நீங்க பண்ணுங்க ஜின்னு சொன்னாரு. ஸோ இதில் வந்து நோபல் காஸ் இருக்கு, which is to do அன்னதானம்.
ம்
Okay, you do அன்னதானம். So it was in unison only, that is no issue in that. இப்போ யூட்டிலைசேஷன் ஆஃப் this particular இது இருக்கு இல்லையா, இந்த செக்ஷன், இதுக்கு இந்த இந்த ஜட்மெண்ட் ஏன் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, with regard to this interpretation கிளியராக வருது.
ம்
இது வரைக்கும் இன்டர்பிரிட்டேஷன் இருந்தது இல்லை, that's a different issue. இந்த பர்டிகுலர் செக்ஷனுக்கு வந்து இன்டர்பிரிட்டேஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக்ஷனில் இருக்கிறதுக்கு மட்டும்தான், ப்ரொவிஷனில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து யூட்டிலைசேஷன் ஆஃப் சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் பண்ண முடியும்னு.
இதை வச்சு அடுத்தடுத்த கோயிலில் இதே மாதிரி பண்ணலாம்னு நினைக்கக்கூடாதுங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
I give you another, நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். மாசாணி அம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும், அது எங்கே இருக்குது?
ஆமாம் ஆமாம், பொள்ளாச்சியில் இருக்கு.
பொள்ளாச்சியில் இருக்கு. அந்த கோயிலுக்கு ஊட்டியில் ஒரு லேண்ட் இருக்குது.
ஆமாம்,
சரிங்களா? Same petitioner Mister Bhaskar, I was the advocate. Same petitioner Masani Amman கோயிலில் ஊட்டியில் வந்து நாங்கள் லக்ஸரி ரிசார்ட் கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அதுக்கும் same petitioner Mister Bhaskar was the petitioner, I was the advocate. Citing this judgment, we uh, filed immediately a public interest litigation challenging that.
ம்
அதில் Chief Justice, he was shocked.
ம்
How can you construct a resort சொல்லி கேட்டதுக்கு they they came forward and they said uh, it is wrong, we will withdraw the G O ன்னு சொல்லிட்டு I think it's beyond fifteen crores or fourteen crores on the G O.
ம் ஆமாம் ஆமாம்.
They withdrew the G O. <clears throat> H R N C, to their good advices of their uh, legal counsels, they withdrew the G O. So it, this has become final. From what I can see, this is what has become final. So இனிமேல வந்து for uh, with regard to this interpretation, in future H R N C I don't think can go, it should not go for construction of commercial shopping complexes in Tamil Nadu.
அதான் Tiruvannamalai
Using temple, using temple land, using temple திருவண்ணாமலையிலேருந்து ஆரம்பிச்சு திருநெல்வேலியிலேருந்து ஆரம்பி நான் திருப்பி சொல்கிறேன், திருவண்ணாமலை வந்து இந்த பக்கம் இருக்குது, திருநெல்வேலி அந்த பக்கம் இருக்குது.
Tiruvannamalai கூட இது மாதிரி பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சாங்க. ம்
எந்த இதுவாக இருந்தாலும் சரி, construction of shopping complex cannot be done. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் I think Mister T R Ramesh has filed the case.
ஆமாம் ஆமாம்.
And Tiruvannamalai பொறுத்த வரைக்கும் I think he is also involved in that case with regard to Tiruvannamalai shopping complex. In fact, I had the good opportunity to inform Justice Mahadevan as he then was, when he was sitting in the bench over here along with Justice Adikesavalu, along with Mister T R Ramesh, we made a oral mention. So Tiruvannamalai shopping complex நீங்க பார்த்தீங்கன்னா that I think now based upon this judgment will not hold good.
Good.
Same thing with regard to uh, uh, our uh, uh, Tirunelveli shopping complex also.
இப்போ நீங்கள் சொன்னதுல ஒரு நல்ல இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துருக்காங்க, நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க ஹைகோர்ட்.
ஆமா ஆமா ஆமா
வெல் குட். இப்போ நீங்கள் ஒன்றும் சொல்ல போகிறீங்க, அவங்க சில நோபல் காஸ் இருந்தது, அதனால் அவங்களும் கூட இந்த இதுக்கு ஆரம்பத்தில் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறீங்க. ஹெச்ஆர்என்சி சார்பாக இதானவங்க சேரிட்டி பண்ணணுங்க அப்படிங்கிறத ஒத்துட்டாங்க.
சேரிட்டி பண்ணுங்கன்னு தான் எல்லாரும் ஆ பண்ணுங்க. அதுக்கு பே
Then why they went to Supreme Court to squash this order?
அதுக்கு பேரே நான் தான் சொல்கிறேன், அதுக்கு பேரே ஆக்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் Hindu Religious and Charitable Endowment Department.
Endowment department.
நீங்கள் சேரிட்டி பண்ணணும்னு ஆக்டில் சி ஆக்டில் இருக்கிற இது பார்த்தீங்கன்னா சேரிட்டி பண்ணணும் தான் இருக்குது. அதை நீங்கள் ஒழுங்காக பண்ணுங்கன்னு தான் வந்து every devotee is asking, nothing else. We are not here to say something against the government.
ம்
எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக பர்சனலாவோ இல்லை ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக பர்சனலாவோ nothing is there.
ம்
I am a Hindu. When something happens to my temple, I have a duty to protect my temple. In that capacity, under six, uh, section uh, six subclause fifteen, as a devotee, we are approaching the court to see the legal remedy in accordance with law. That is all. So, இந்த இஷ்யூல பார்த்தீங்கன்னா H R N C act நீங்கள் கேட்டீங்க with regard to this particular thing, charity பண்ண வேணாம்னு யாருமே சொல்லியே சார், பண்ணுங்கன்னு தானே சார் கேட்குறோம். So this interpretation will now hold good. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, two other cases, I'm not able to remember the temple's name. ஒரு அம்மன் டெம்பிள் வந்து இன் திருவள்ளூர், அதுக்கு ஜஸ்டிஸ் சாரி ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் கிட்ட தான் வந்தது.
ம் ம்
Honourable Justice Sriram before the Madras High Court as he was Chief Justice, அவர்கிட்ட தான் வந்தது. Following this case, I think Mister Suresh, A R Suresh, a good friend of mine, he was the legal counsel.
A
Uh, He only appeared uh, in that for the petitioner. Uh, அந்த கேஸ்லையுமே வந்து இந்த கேஸ் ஃபாலோ பண்ணி you should not go ahead with the construction of shopping காம்ப்ளெக்ஸ்னு அவங்களே விட்ரா பண்ணாங்க.
ம்
H R N C themselves came forward and they withdrew the G O in two fifteen in the afternoon and the matter was taken up for hearing.
ம் Okay
So இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் once this judgment was passed, I filed a caveat in, so because I didn't want to leave it to chance. நான் Supreme Courtல with my advocates, I had filed a caveat in the Honorable Supreme Court on the sixteenth of January.
Okay. Okay.
Immediately after uh, Pongal, when it was opened, I filed a caveat.
okay. ம்
And uh, thankfully they had served, because if you file a caveat, they have to serve the papers. So அதுக்கப்புறம் வந்து uh, we came to know that they had filed this case. எங்களுக்கு பேப்பர் சர்வ் பண்ணதுக்கப்புறம் we came to know they had filed this case.
ம்
So our legal team in Supreme Court, thanks to them, it was led by it was led by uh, a very senior advocate by name Mister Ranjit Kumar, Mister Vinay Navarane and uh, Missus Uh, Miss Ruchi Kohli.
Ranjith Kumar Ranjith Kumar ஆமாம்
இவங்க மூணு பேர், we had three senior advocates defending us in the Honorable Supreme Court. அவங்க சைடில் வந்து Mister Gupta had Jaideep Gupta sir had, he's a senior advocate of his own right.
ஆமாம், Jaideep Gupta.
He had defended the H R N C department on behalf of Mister Rajesh, who was the A O R, the advocate on record over there.
ம்
So uh, this matter came before Justice uh, Vikram Nath yesterday.
ம் Vikramnath, Sanjay Kumar bench.
Justice Vikram Nath, Honorable Mister Justice Vikram Nath's bench, Honorable Mister Justice Vikram Nath's bench yesterday, and along with Mister Sanjay Kumar's bench, uh, Honorable Mister Justice Sanjay Kumar's bench நேத்திக்கு வந்தது Supreme Courtல ஐட்டம் சிக்ஸாக வந்தது. So uh, the bench was not inclined to give any relief whatsoever.
ஆமாம்
It is a நீங்க ஆர்டர் பார்த்தீங்கன்னா, I have shared it with you.
ஆமாம்
It is a well reasoned order.
Ah Interfere.
There is no reason to interfere with this uh, thing, and it has been closed.
ஆமாம்.
All cases has been, all connected cases has been closed னு தெளிவாக இருக்கும்.
ம் ம்
ஸோ ஏன் H R N C appeal போனாங்கன்னு வந்து they only have to say.
இல்லை இல்லை, அப்படின்னா அவ்வளோ வெகமெண்ட்டாக அதை வந்து ஷாப்பிங் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக தான் நடத்தியாக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு ஏன் வந்தது?
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா mostly in most of the big temples, fortunately or unfortunately, I'm not blaming anybody, fortunately or unfortunately, tender வந்து கொடுத்துட்டாங்க.
ம்
Two thousand twenty three or twenty four tender வந்து கொடுத்துட்டாங்க.
அதை எப்படி டெண்டர் கொடுப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். ம்
I don't want to go into the politics. See, I am not a political person, so I don't want to go into the politics of it. Tender கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் உள்ள கால் வச்சுட்டீங்க. இப்போ you don't know how to come back. So they have to see, according to them, அவங்களோட இதில் வந்து they have to go till the end.
ம்
So that is what they have done. But அவங்க டெண்டர் கொடுத்ததே வந்து it is wrong.
டெண்டரே வந்து see you can't take over the role. The executive officer cannot take over the role as a construction company. இது ஒரு விஷயம் இருக்கு. H R N C giving out the land and some other person doing construction in that particular land upon lease from the H R N C department, that's a different issue altogether. He's paying money, that's a different issue. இங்க என்ன the distinction is, H R N C வந்து ஜியோ கொடுக்குறாங்க, நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. அது எந்த அமௌண்ட்ல கொடுக்குறாங்கன்னா டெம்பிள் ஃபண்ட்ஸோட thirty six one sixty six one மூலமா எடுத்து கொடுக்குறாங்க. That is
இப்போ அடுத்தது நீங்கள் இந்த உபரி நிதிங்கிறீங்க. உபரி நிதி நந்தீஸ்வரருடைய உபரி நிதியா, அந்த பர்டிகுலர் கோயிலோட உபரி நிதி?
ஆமா, டெம்பிள் உபரிநிதி.
சரி.
இப்போ திருநெல்வேலிக்கு ஷாப்பிங், திருநெல்வேலி டெம்பிளோட உபரிநிதி, திருவண்ணாமலை டெம்பிள்
ஏன்னா ஏன்னா கிளப் பண்ணுறாங்கல்ல இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் இருக்குது, அதோட சேர்த்து ஒரு பத்து கோயில்.
இல்லை, நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் திருவண்ணாமலை டெம்பிளோட உபரிநிதி இருக்கு.
ஆ
நீங்க okay, I come to your interpretation itself எடுத்துக்கோங்க.
ah
அந்த டெம்பிளோட உபரிநிதியை எடுத்துக்கோங்க. நீங்க எந்த டெம்பிள் உபரிநிதி நீங்க எடுத்தா கூட you can't construct shopping complex.
எடுத்தாலும் H R N C act அப்படி சொல்லலை உங்களுக்கு அந்த.
Sir, ஒன்றும் இல்லை சார், சீஃப் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்டார். ப்ரொவிஷனில் இருக்கா இல்லையா?
ம்
Do you have the provision? Legal scrutiny when it came, do you have the provision as per the act? ஆக்டில் வந்து உபரிநிதி வச்சு இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு எங்கேயுமே வந்து ப்ரொவிஷன் கிடையாது. So it has to go. It's very simple thing. That's all sir.
இப்போ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வரும்பொழுது இப்போ வந்து இப்போ கூட சட்டசபையில் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஏழு கோடிக்கு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே பண்ண போகிறோம் அப்படிங்கிறாரு.
Shopping complex
இது கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மீன்ஸ் இது மாதிரி தான் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் காலேஜஸ் கட்டுறது அது ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் எப்படி அடுத்த இப்போ இந்த தீர்ப்பை வைத்து அதையெல்லாம் எப்படி எதிர்கொள்வது, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குதான்னு கேட்குறேன்.
இல்லை, this that see few matters are sub judice, so I am not at liberty to talk because matter ஏற்கனவே சிலது வந்து கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. ஸோ அதை பற்றி நான் பேச முடியாது.
ம்
என்னோட personal opinion as a devotee, as myself என்ன கேட்டிங்கன்னா, HRNC ஆக்ட் வந்து சேரிட்டபிள் பர்பஸஸ்க்கு தான் இருக்குது. நீங்கள் ஏன் வந்து வேட பாடசாலையை வந்து கட்ட மாட்டேங்கிறீங்க?
ம் ம்
நீங்கள் ஏன் கோஷாலைஸ் வந்து கட்ட மாட்டேங்கிறீங்க? உங்களை யார் அன்னதான கூடம் வந்து கட்டக்கூடாதுன்னு யார் சொன்னா? யாரும் சொல்ல. நீங்கள் அதை கட்ட மாட்டேங்கிறீங்க, கட்டியிருக்கீங்க.
ம்
I am not saying no, அதையும் அவங்க செஞ்சிருக்காங்க. H R N C due credit to them. See, we are not suppose to bash H R N C unnecessarily.
ம்
அவங்களும் நல்லது செஞ்சுருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. HRNC வந்து இது அன்னதானம் கூடம் கட்டியிருக்காங்க, நிறைய இடத்துல கோசாலை கட்டியிருக்காங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் அதெல்லாம் செஞ்சுட்டு ப்ரப்போர்ஷனேட் டு that நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதுதான் இருக்குது. அதிகமாக எங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கே தவிர, இந்த மாதிரி shopping complex in Tiruvannamalai and few places and in various other temples வந்து இருக்கிற டெம்பிள் லேண்ட் டெம்பிள் ஃபண்ட்ஸை வந்து இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கோசரம் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
See, You want to do something good for the devotees, do something good which is there in the act. ஆக்டில் என்ன இருக்கோ அதை பண்ணுங்க. That is all we are asking.
Okay, உங்களுடைய முயற்சி தொடர்ச்சியாக இது போல் இந்த இந்து தர்மத்திற்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க, நிறையா பிஐஎல் போடுறீங்க, அது வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது shree TV நேயர்கள் சார்பாகவும் பக்தர்கள், ஈவன் எஸ்பெஷலி அந்த நந்தீஸ்வரருடைய பக்தர்களும் உங்களை வாழ்த்தணும். தொடர்ந்து உங்களுடைய பணியை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார். நன்றி சார்.